ஒரு காலத்தில் WWEங்கிறது எவ்வளோ ஃபேமஸாக இருந்துச்சு அப்படின்ட்டு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எக்கச்சக்கமான ஸ்டார்ஸ் இருந்தாலும் Bautista அப்படிங்கிற ஒரு தனித்துவமான ஒரு ஆளுங்க. WWEல பீக்கில் இருந்த சமயத்தில் அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குதுங்க. பிஸியாக நிறைய படத்தெல்லாம் நடிச்சிட்டு வந்தார். மக்கள் எல்லாருமே இவரை WWEல ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணாங்க. மக்களோட குறைகளை தீர்க்கிற மாதிரி மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்தாப்புல. ஆனால் அந்த கம்பேக் வந்து மிகச்சிறந்த அளவில் அமையலன்னு தாங்க சொல்லணும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு போயிட்டாப்புல. என்னடா இது நம்ம Bautista வை இது எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு இந்த போட்டோ பார்க்கும்போது. கட்டுமஸ்தான உடலமைப்பை வச்சிருந்த Bautista அவர்கள் இப்போ ரொம்ப ரொம்ப லீனா காணப்படுறாரு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bautista வோட 19 வயசுல அவரோட வெயிட் பார்த்தீங்கன்னா 370 lbs. அதுவே அவர் ரெஸ்லிங் குள்ள வரும்போது 325 lbs வச்சிருந்தாரு. அப்புறம் அவர் ரெஸ்லிங்ல இருந்து படத்துக்குள்ள போகும்போது பார்த்தீங்கன்னா 290 lbs maintain பண்ணாரு. ரீசெண்டா அவர் நடிச்ச நாக் அட் the cabin அப்படிங்கிற படத்துக்காக 315 lbs வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாரு. ஒரு வெயிட்டை குறைச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய ரோல்ஸ் இவருக்கு கிடைக்க மாட்டேங்குதாம். ரெஸ்லிங்ல இருந்து ஃபுல்லாமே ரிட்டையர்டான இவர் இப்போ நடிப்பில் ஆர்வம் காட்டியிருக்காரு. அதுக்காக தான் இப்போ 240 lbs இவரோட வெயிட்டை குறைச்சு இப்போ படங்கள் எல்லாம் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ பார்க்குற உங்களை எத்தனை பேருக்கு Bautista வை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க.